என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஆண்டவருக்காய் வாழுகிறீர்கள், ஆண்டவருக்காய் சகிக்கிறீர்கள், ஆண்டவருக்காய் ஓடுகிறீர்கள். சில வேளைகளில் ஆண்டவருக்காய் வாழுகிற வாழ்க்கை நிந்தையையும் அவமானத்தையும் கொண்டு வருகிற வாழ்க்கையாயிருக்கிறது. அப்படித்தானே? கிறிஸ்துவுக்காய் நிந்திக்கப்படுகிறீர்களா? கிறிஸ்துவின் நாமத்து நிமித்தம் பரிகசிக்கப்படுகிறீர்களா? கிறிஸ்துவுக்காக உபத்திரவத்தை அனுபவிக்கிறீர்களா? உங்களுக்கு ஒரு வேத பகுதியை வாசிக்க விரும்புகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலிருந்து, என் நாமத்து நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் தலைமயிரில் ஒன்றாகிலும் அழியாது. உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்து கொள்ளுங்கள். கர்த்தரின் வார்த்தை சொல்லுகிறது, என் நாமத்து நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் தலைமயிரில் ஒன்று கூட அழியாது. அதன் பொருள் என்ன? சரீரத்தில் வெளியே தெரியும் உறுப்புகளில் மிக சிறிய ஒரு உறுப்பு தான் தலையில் உள்ள முடி. ஆண்டவர் சொல்லுகிறார், என் சித்தம் இல்லாமல் உங்கள் தலையில் இருக்கிற ஒரு முடி கூட அழியாது என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டுமா? உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாவை காத்து கொள்ளுங்கள். பல பாடுகளின் வழியே கடந்து செல்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்கிற ஒரே ஒரு காரியம், மகனே மகளே, பொறுமையாயிரு, அவசரப்பட்டு விடாதே, பதஷ்டப்பட்டு விடாதே, எரிச்சல் அடைந்து விடாதே, கோபம் அடைந்து விடாதே, தவறான முடிவு எடுத்து விடாதே, மனம் பதறி பேசி விடாதே, அவதூறாய் எதையாகிலும் சொல்லி விடாதே. உன் பொறுமையினால் உன் ஆத்துமாவை காத்துக்கொள். எபிரேய நிருபம் பதினோராம் அதிகாரத்தில் விசுவாச வீரர்களின் பட்டியலை பார்க்கிறோம். அதில் பின்பகுதியிலே ஒரு கூட்ட விசுவாச வீரர்களை பற்றி வேதம் சொல்கிறது. அவர்கள் எல்லாரும் பட்டயத்தால் வெட்டப்பட்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள் என்று. எத்தனையோ பேர் நிந்தைகளையும் அவமானத்தையும் அடைந்தார்கள், காடுகளிலும் குகைகளிலும் மலைகளிலும் தங்கினார்கள் என்று. எதற்காக? விசுவாசத்திற்காக. ஆண்டவர் மேல் நீங்கள் வைத்திருக்கிற விசுவாசத்தினால் நீங்கள் நிந்திக்கப்படுவீர்கள் என்றால் உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாவை காத்து கொள்ளுங்கள். உங்கள் தலையிலிருந்து ஒரு முடி கூட கீழே விழாது. என் நாமத்து நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள் என்று சொன்னார் தானே. அவருடைய வார்த்தையின்படி நீங்கள் நிந்திக்கப்படுகிற ஒரு உபத்திரவ காலம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் வரும். பொறுமையா இருங்கள், பொறுமையினால் ஆத்துமாவை காத்து கொள்ளுங்கள். பொறுமையாயிருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். ஜீவனுள்ள தேவனே, இரட்சகரான ஆண்டவரே, உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்து கொள்ளுங்கள் என்று சொல்லி உங்கள் பிள்ளைகளுக்கு தைரியத்தின் வார்த்தைகளை கொடுத்தீரே, அதற்காய் ஸ்தோத்திரம். தலையிலிருந்து ஒரு முடி கூட கீழே விழுவது இல்லை என்று சொன்னீர். உம்முடைய ஜனத்தை காக்கிற தேவன், உங்கள் ஜனத்தை நடத்துகிற தேவன், அவர்களை ஆதரிக்கிற தேவன், அவர்களோடு கூட இருந்து அவர்களுக்காய் பெரிய காரியங்களை செய்கிறவரே, உமக்கு நன்றி. உம்முடைய நாமத்து நிமித்தம் உபத்திரவத்தின் பாதையில் கடந்து செல்கிற உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துங்கப்பா. பொறுமையினால் தங்கள் ஆத்துமாக்களை காத்து கொள்ள உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும், ஆசீர்வதிங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தருக்காக நீங்கள் நிந்திக்கப்படுவீர்கள் என்றால் பாக்கியவான்கள். ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார், உங்கள் தலையிலிருந்து ஒரு முடியும் விழாது என்று. இந்த நாளை உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள். இந்த நாளை இந்த நினைவோடு துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.